வணக்கம். இங்கே இந்த விருது கிடைத்தது என்பது வந்து ரொம்ப ஒரு மன நிறைவான ஒரு நிகழ்ச்சியாக உள்ளது. ஆனால் இந்த விருது இந்த பள்ளியில் 35 ஆண்டுகளாக, 1990லேருந்து இன்னைக்கு முடிய 35 இயர்ஸ். 1990 ஜான்வரியில் நான் இந்த பள்ளிக்கூடத்தில் டீச்சராக ஜாயின் பண்ணினேன். அதுக்கப்புறம் சார் சொன்ன மாதிரி தேர்ட் ஸ்டாண்டர்டோட English teacher, third, fifth, sixth English எடுத்து, செகண்ட் ஸ்டாண்டர்டோட சோஷியல் டீச்சராக இருந்து, கேஜி கிளாஸ்லேருந்து 12th standard முடிய ஒவ்வொரு படியாக, நேர டைரெக்டாக அந்த பிரின்ஸிபல் போஸ்ட்டுக்கு வரல. டீச்சராக இருந்து, ப்ரைமரி கோஆர்டினேட்டராக இருந்து, மிடில் கிளாஸ் அந்த சிக்ஸ்த்துலேருந்து நைன்த்து முடிய உள்ள கிளாஸஸ்க்கெலாம் இன்சார்ஜாக இருந்து, வைஸ் பிரின்ஸிபலாக இருந்து, பிரின்ஸிபலாக இருக்குது. ஸோ இந்த ஒரு 35 வருட இந்த அனுபவம்ங்கிறது, இது எல்லா டீச்சர்ஸும், நான் டீச்சராக இருக்கும்போது எனக்கு கலீகாக இருந்தவங்க, நான் வைஸ் பிரின்ஸிபலாக இருக்கும்போது என் கூட இருந்து சப்போர்ட் பண்ணவங்க, இப்போ என் கூட இருக்கிற அத்தனை டீச்சர்ஸ்க்கும் இந்த விருது வந்து அவங்க எல்லோருடைய ஒருமுகமான அந்த உழைப்பிற்கு இன்னைக்கு கிடைத்த பரிசு தான் இது. அவங்க எல்லார் சார்பிலும் தான் நான் இந்த பரிசை வாங்கினேன். I dedicate this award to all the teacher community who have traveled with me from the year 1990 to this day and in the coming days also. அதே மாதிரி இங்கே உள்ள சில்ட்ரன், பேரண்ட்ஸ், இந்த பேரண்ட்ஸ் வந்து நம்ம மேலே வச்சிருக்கிற மரியாதை, இந்த ஸ்கூலில் வந்து உங்களுக்கே தெரியும், we'll give lot of importance for discipline. Discipline comes first, values comes first, then the academic support. So இது எல்லாத்துக்கும் பேரண்ட்ஸ் வந்து மேனேஜ்மெண்ட்டோட, பிரின்ஸிபலோட அவங்க ரொம்ப நல்லா கோஆர்டினேட் பண்ணி, இவங்க நம்ம குழந்தைங்களுக்கு நல்லது செய்வாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க நம்பினாங்க, நம்பிட்டு இருக்காங்க. அதோட சக்ஸஸ் தான் இன்னைக்கு. இன்னும் மேலும் நான் சொல்லணுன்னா, நான் ரொம்ப இந்த நான் வந்து வெளியூர்லேருந்து இந்த ஊருக்கு வந்தவ கிடையாது. நான் என்னுடைய செவன்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து I studied in Sarah Tucker Higher Secondary School. அப்புறம் சாரா டக்கர் காலேஜில் வந்து பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் பண்ணினேன். தென் எம்ஏ இங்கிலீஷ் சாரா டக்கர் காலேஜிலே பண்ணினேன். எம்ஃபில் இங்கிலீஷ் அப்போ இப்போ இருக்கிற அந்த எம்ஃபில் டிபார்ட்மெண்ட் வந்து மனோன்மணியம் யூனிவர்சிட்டியிலேருந்து ஜான்ஸ் காலேஜோட எக்ஸ்டென்ஷன் சென்டராக நடத்தினாங்க. அதில் நான் வந்து எம்ஃபில் பண்ணினேன். எம்ஃபில் பண்ணிவிட்டு டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் பிஎட் பண்ணினேன். அந்த பிஎட் பண்ணிட்டு இருக்கிற சமயத்தில் தான், அந்த முடிக்கிற தருவாயில் தான் நான் இந்த ஜெயேந்திரா ஸ்கூலில் இந்த month of January I join in the school. So அப்போ வந்து எல்லாமே இந்த ஸ்கூலில் வந்து புதுசு. ஆனால் இந்த ஸ்கூலோட பிரசிடென்ட் சார் என்னுடைய ஃபாதர் இன்லா. அப்போ வந்து நான் டீச்சராக தான் ஜாயின் பண்ணியிருந்தேன். I join in the school in 90 as a teacher. நான் எனக்கும் மிஸ்டர் நம்ம கரஸ்பாண்டன்ட் சாருக்கும் 93 மேலே தான் மேரேஜ். ஸோ அந்த 3 வருஷத்தில் நான் ஒரு சாதாரண டீச்சராக இந்த ஸ்கூலோட எல்லா எல்லா சட்டத்திட்டங்கள், அவங்க பண்ணின நிறைய ஒரு சிஸ்டம்ஸ் ஆஃப் the school, அது எல்லாம் நான் கற்றுக்கிறதுக்கு இது ஒரு பெரிய நல்ல வாய்ப்பாக இருந்தது. இந்த ஸ்கூலோட பிரசிடென்ட் சாரும் கரஸ்பாண்டன்ட் மேடமும் ஒரு made for each other couple மாதிரி. நான் அந்த டீச்சராக இந்த ஸ்கூலில் ஜாயின் பண்ணியிருக்கும்போது அவங்கள பார்த்து நிறைய யோசிச்சிருக்கேன். நான் இந்த ஸ்கூலில் ஜாயின் பண்ணினால தான் இந்த வேல்யூஸுக்கெல்லாம் நம்ம நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஏன்னா இந்த ஸ்கூல் ரொம்ப சின்ன லெவல்லேருந்து இன்னைக்கு ஒரு ஸ்கூல் வந்து 3 ஸ்கூலாக இருக்குது. ஸோ இந்த ஸ்கூல் சின்ன ஸ்கூலாக இருக்கும்போது நான் இதோட ஜாயின் பண்ணினேன். அந்த சமயத்துலேயும் இந்த ஸ்கூலோட president, he was a retired chairman of Bank of Tamil Nadu, அந்த மேடம் 2 பேரும் வந்து வேல்யூஸுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க, டிசிப்ளினுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. இன்னைக்கு நானும் சாரும் வந்து ஒவ்வொரு சின்ன விஷயத்த கூட ஸ்கூலில் வந்து எங்களோட நாலேஜ் இல்லாமல் நடக்க விடவே மாட்டோம். எல்லாத்துலேயும் நாங்கள் இருப்போம். அது வந்து நாங்கள் அவங்க 2 பேர்ட்டேருந்து நான் கற்றுண்டது. அவங்க வந்து நான் இந்த ஸ்கூலில் ஜாயின் பண்ணும்போது என்னுடைய that is president of the school correspondent மேடத்துக்கெலாம் they have crossed 65. அப்படி இருந்தால் கூட ஒரு இண்டிபெண்டன்ஸ் டேயோ ஸ்கூல் டேயோ அவங்க நின்று எல்லாத்தையும் பார்ப்பாங்க. ஒரு பிட்டு துணி வாங்கணும், ட்ரெஸ் தைக்கனா கூட அவங்க இந்த காஸ்டியூம் இப்படி தான் போடணும்பாங்க. இந்த ஸ்கூலோட கரஸ்பாண்டன்ட் மேடம் இண்டிபெண்டன்ஸ் டேக்கு இங்கெல்லாம் கொடி சரியா இல்லைன்னு சொல்லிட்டு மதுரையில் போய் கொடி வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஓ, இந்த சின்ன விஷயங்கள் வந்து நான் டீச்சராக இருந்து இந்த ஸ்கூல்லேருந்து கற்றுண்டது. ஸோ நான் என்னைக்கு ஒரு ஒரு படியாக நான் ஏறி வரும்பொழுது அவங்க செட் பண்ணின கோல்ஸ் அதைத்தான் நம்ம வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணி இந்த ஸ்கூல் இவ்வளோ நல்லா வந்திருக்கு. ஸோ என்றைக்குமே என்னோட ரொம்ப இன்ஸ்பிரேஷனுங்கிறது இந்த ஸ்கூலோட பிரசிடெண்ட்டும் கரஸ்பாண்டன்ட் சார், ப்ளஸ் நம்மளுடைய ஜெயேந்திரன் சார். ஜெயேந்திரன் சாரை பற்றி உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்ல வேண்டியதே இல்லை. என்னோட நீங்கள் நிறைய அவரோட அசோசியேட் பண்ணியிருக்கீங்க. ஜெயேந்திரன் சார் மாதிரி ஒரு ரிசோர்ஸ் பர்சன்.
இந்த ஸ்கூலுக்கு வந்து கிடைச்சிருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய கிஃப்ட்டு. நீங்கள் இன்னைக்கு அவர்கிட்ட வந்து A to Z என்ன பேசினாலும் விதின் அ மினிட் அதை பற்றி அவர் பெரிய ஒரு லெக்சர் கொடுப்பார். அதை மாதிரி ஒரு பர்சன் வந்து ஒரு அகாடமிக் சப்போர்ட் இந்த ஸ்கூல் இருக்கிறதுக்கு ரொம்ப நல்ல இது. அண்டு இனிஷியலாக நான் அவரோட பழகும்போது பார்த்துருக்கேன், ஒரு சின்ன ஹோட்டலுக்கு போனாலோ ஒரு ஷாப்பிங்க்கு போனாலோ அங்குள்ள ஃப்ளோர், அந்த ஸ்க்ரீன் அதெல்லாம் கூட பார்ப்பார். எதெல்லாம் நம்ம ஸ்கூலுக்கு வந்து யூஸ் ஆகும், எதெல்லாம் நம்ம ஸ்கூலுக்கு கொண்டு வரல, எதை பார்த்தாலும் அது வந்து அந்த ஸ்கூலோட கண்ணோட்டத்தில் தான் இருக்கும். இதெல்லாம் நான் வந்து கற்றுண்டது. இன்னைக்குள்ள இந்த சக்ஸஸ்ங்கிறது founder president, correspondent sir, Mister Jayendran and team of teachers, parents எல்லாரும் கொடுத்த ஹையஸ்ட் சப்போர்ட் வாங்கியிருக்கேன். Thank you so much. இளம் ஆசிரியர்கள் நான் ஒன்று தான் சொல்ல விரும்புகிறேன். அவங்க வந்து சில்ட்ரன் வந்து அது ரைட்டோ தப்போ அவங்க கொஞ்சம் கஷ்டமாக கூட ஃபீல் பண்ணலாம். ஆனால் அவங்களுக்கு வேல்யூஸ் நம்ம கொடுக்கணும். நாம் இந்த ஸ்கூலில் டீச்சர்ஸ் சொல்லி கொடுக்குற வேல்யூஸ் தான் அவங்களுக்கு வந்து லைஃப் லாங்காக வரக்கூடியது. அவங்க மேலே that is காலேஜில் படிப்பாங்க, அப்ராடெல்லாம் போய் படிப்பாங்க. அதெல்லாம் வந்து அவங்களுடைய இன்டலெக்சுவல் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் பேசிக்காக ஒரு ஹியூமனாக இருக்கிறதுக்கு, ஹியூமன் ரெஸ்பெக்ட் கொடுக்கறதுக்கு, வேல்யூஸ் கொடுக்கறது வந்து ஸ்கூல் டீச்சர்ஸ் தான். ஸோ இப்போ வர டீச்சர்ஸ் யாராக இருந்தாலும் சரி, அதுக்கு நம்ம ஒரு இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு வந்து டெக்னாலஜி எவ்வளவோ விதத்தில் நிறையெல்லாம் வசதி. அந்த டெக்னாலஜியெல்லாம் குழந்தைங்களோட பாசிட்டிவ் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு பயன்படுத்துறதுக்கு டீச்சர்ஸ் தான் சொல்லிக் கொடுக்க முடியும். டீச்சர் நினைச்சா எந்த குழந்தைய வேணாலும் எப்படி வேணாலும் ஷேப் பண்ணிடலாம். 90ல் இருந்த மாணவர்கள் வந்து டீச்சர்ஸ் அண்ட் ஸ்கூலை ரொம்ப நம்பினாங்க. அவங்க சொன்னால் ஒரு 100 மாணவர்கள் இருந்தாங்கன்னா ஒரு 80 பேர் வந்து நம்மளை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ வந்து ரிவர்ஸில் 20 பேர் தான் நம்ம சொல்கிறத வந்து கேட்குறாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சம் அதுலேயும் நம்ம ஸ்கூல் எஸ்பெஷலி நான் வச்சுக்கோங்களேன், ரொம்ப இவங்க கன்சர்வேட்டிவாக இருக்காங்களோ, வந்து நிறைய வந்து விஷயத்துக்கு வந்து மேடம் வந்து சத்தம் போடுவாங்களோ, கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வேற ஒன்றும் இல்லை, நீ வந்து ரொம்ப பஞ்சுவலாக ஸ்கூலுக்கு வா, ரெகுலராக ஸ்கூலுக்கு வா. வந்து அந்த காலத்தோட ஒரு சிஸ்டம் ஆஃப் ஸ்கூல் இருந்தது இல்லை, குருகுலம் ஆகட்டும் அதுக்கப்புறம் உள்ளது, அதை மாதிரி உள்ள ப்ராக்டிசஸ் இன்னும் நம்ம ஸ்கூலில் நம்மளோட 3 இன்ஸ்டிடியூஷன்ஸ்லேயும் அதில் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம். அது சில சமயம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பிடிக்கலாம், பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் இதிலோட பெரிய ப்ளஸ் என்ன, நம்மளை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து விட்டு வெளியில் போய் ஒரு லைஃப் லீட் பண்ண தொடங்கினோன்னா they are all coming back to us.
அவங்க வந்து சொல்கிறது என்னென்னா, இந்த ஸ்கூலில் படித்ததுனால தான் எங்களால் இதெல்லாம் அச்சீவ் பண்ண முடிஞ்சுது. ஈவன் காலேஜுக்கு போன உடனே அவங்களுடைய லாங் ஒர்க்கிங் ஹவர்ஸு கூட Jayendra School has given a very good payment. அதை நம்பி இப்போ நிறைய எங்களோட நிறைய அலுமினிஸோட குழந்தைங்கள்லாம் நம்ம ஸ்கூலில் படிக்கிறாங்க. ஈவன் அலுமினிஸோட ரொம்ப லாங் பேக்கில் உள்ளவங்க சிலவங்கெல்லாம் இப்போ வந்து கிராண்ட் பேரண்ட்ஸாக கூட ஆயாச்சு. அவங்கெல்லாம் கூட நம்ம குழந்தைங்கள வந்து இந்த இன்ஸ்டிடியூஷனை நம்பி படிக்க வைக்கிறாங்க. டெக்னாலஜி வேணும் தான், அதை பார்க்கணும். பட் அதோட பாசிட்டிவ் சைட் ஆஃப் it குழந்தைங்க யூஸ் பண்ணினா ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாத்துலேயுமே டிசிப்ளின்ங்கிறது வந்து கேரக்டர் மட்டும் இல்லை, பஞ்சுவாலிட்டி is a discipline, நம்மளுடைய அவுட்ஃபிட் is a discipline. வந்து அந்தந்த காரியத்தை அந்தந்த சமயத்தில் பண்ணுறது வந்து டிசிப்ளின். தென் கேரக்டர் இருக்குது, பிஹேவியர் இருக்குது. ஸோ இந்த டிசிப்ளின்ங்கிறது இது வந்து ஒரு வைடு வார்த்தை. அந்த அதோட அர்த்தங்கிறது. ஸோ அதை புரிஞ்சுண்டு டிசிப்ளின் தான் இன்னைக்கு ஒரு லைஃப்பை தொடங்குறவங்க இல்லை ஏதோ ஒரு பார்ட் ஆஃப் சமயத்தில் இதுக்கெல்லாம் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து லைஃப்பை தொடங்குற சில்ட்ரன் வந்து ரொம்ப நல்லாவே தான் இருக்காங்க. இடையில கொஞ்சம் மாறினா கூட திருப்பி அவங்களுக்கு இதோட அர்த்தம் புரியத்தான் செய்யறது. எஸ்பெஷலி ஜெயந்திரைட்ஸில் நான் அதை கண்டிப்பாக பார்க்குறேன்.